ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி கார பணியாரம் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சம் மாவு அரைச்சி வச்சுருக்கேன். பச்சரிசி, உளுந்து, வெந்தயம்லாம் போட்டு அரைச்சி ஊற வச்ச மாவு இது. தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, காயப்பொடி, வத்தப்பொடி கொஞ்சமாக வெங்காயமும் வத்தலும் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லியிலையும் இருக்குது. இப்போ நீங்கள் அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க, பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, காயப்பொடியை சேர்த்துக்கலாம். வெங்காயமும் வத்தலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மல்லியிலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்தாச்சு, அதனால நான் இதில் உப்பு சேர்க்கல. சும்மா வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம அந்த மாவில் சேர்க்க போகிறோம். அடுப்பில் வச்சு தாளிச்சதை நம்ம இந்த மாவில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு ஏற்கனவே சேர்த்தாச்சு, அதனால் சேர்க்க வேண்டாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பணியாரம் சுட்டுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பணியாரம் கல் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கோங்க எல்லாத்துலேயும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம்
மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மாவை எடுத்து நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம்.
இந்த மாவு நான் ஏற்கனவே ஆப்ப மாவு அரைக்கிறது எப்படின்னு போட்டிருந்தேன். அந்த மாவில் செஞ்சதான் இது. உங்களுக்கு வேணால் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க, அந்த மாவை எப்படி அரைக்கணுன்ட்டு. ஆப்பத்துக்கு அரைச்ச மாவில் கொஞ்சமாக மாவு எடுத்து தான் நான் இந்த பணியாரம் செஞ்சுருக்கேன். மாவு ஊற்றியாச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள்.
நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பிக்கலாம்.
ஒன்று ஒன்றா திருப்பி போடணும். கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் ஒன்றா இப்படி திருப்பினீங்கன்னா திரும்பிடும். எல்லா பணியாரையும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இப்போது இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. கார பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இனிப்பு பணியாரம் பார்க்க போகிறோம். அதுக்கு அதே மாவு தான் எடுத்திருக்கேன். நான் ஆப்பத்துக்கு அரைச்ச மாவு தான் எடுத்திருக்கேன். அந்த மாவில் கொஞ்சமாக நம்ம இன்றைக்கி இனிப்பு சேர்க்க போகிறோம். அதுக்கு இனிப்புக்காண்டி நம்ம கருப்பட்டி எடுத்திருக்கோம். கருப்பட்டியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடச்சி வச்சுக்கோங்க. உடச்சி வச்சதை அந்த மாவு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காவை தட்டி வச்சுக்கோங்க. தட்டிட்டு அதையும் அந்த மாவு உள்ளே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கருப்பட்டி கரையணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த மாவை வச்சு நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம். இந்த மாவு ஆப்பத்துக்குள்ள மாவு தான். ஆப்பத்துக்கு மாவு எப்படி அரைக்கணும்னு போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். கருப்பட்டியெல்லாம் நல்லா கரையட்டும். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பணியாரக்கல்லை வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. எல்லா குழி பணியாரம் ஊற்றுறதுக்கு நெய் எல்லா தட்டுலையும் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கும் ஊற்றிக்கோங்க. பணியாரம் ஊற்றுறதுக்கு கருப்பட்டிக்கு பதிலாக நீங்கள் வெல்லமும் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி மாவை எல்லா பணியாரத்துக்கும் ஊற்றிக்கோங்க. வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். ஒவ்வொரு பணியாரமாக நீங்கள் திருப்பிக்கோங்க. திருப்பினதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். வேகலை அப்படின்னா நீங்கள் இன்னொரு வாட்டினாலும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் பணியாரம் நல்லா வெந்துடுச்சு. இனிமேல் இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.